ஃபஸ்ட்டு எங்கேருந்து வந்திருக்கீங்க? எங்கே வந்திருக்கீங்க? அதான் கேட்கணும்.
ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம், என்னோட பேர் தண்டபாணி.
உங்க பேரு? ஓகே, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம்
இங்க என்ன விஷயத்துக்காக இங்க?
இன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அண்ணனுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக
ஓகே, இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து எந்த கட்சி கூடயும் கூட்டணி இல்லாம தனித்து தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பாக இருக்கு, வெற்றி கிடைக்காம இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே அண்ணா அதை தான் சொல்கிறார், நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம், யாருடன் கூட்டணி கிடையாது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கு தனித்து நின்று எண்பத்தைந்து லட்சம் வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய வெற்றி தான். தனித்து நின்று வாங்கினது இது
ஓகே, இப்போ வந்து சீமான் அவர்கள் விஜய் அவர்களை வந்து நிறைய இடத்துல தன்னுடைய தம்பி தம்பின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவரு அஹ், இப்போ அவருக்கு எதிராகவே இருக்காங்க அப்படின்னா எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை. இதுவரையிலும் அண்ணன் தம்பின்னு தான் சொல்றாரு. எந்த இடத்துலையும் வந்து அவர் விட்டு கொடுத்து பேசுறாரு. என்னோட தம்பி தான் அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு விஜய்க்கு வேற ஒரு பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடியவர் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அண்ணன் அவர் தான் வந்து குரல் கொடுப்பாரு. அப்புறம் தான் அடுத்தது யார் வராங்கன்றது. அங் அவர் தமிழ் தேசிய கோட்பாடுகளை எடுப்பாருன்னு தான் அண்ணா நினைச்சாரு. ஆனால் இவர் வந்து திராவிட கோட்பாடுகளை கையில் எடுத்துட்டாரு. அப்போதான் சொல்றாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு சொல்லக்குள்ளதான் அண்ணன் சொல்றாரு. ஒன்று இந்த பக்கம் நில்லுங்க ரோட்ல, இல்லை அந்த பக்கம் நில்லுங்க, நடுவில் நிற்காதீங்க, லாரி அடிச்சிருன்னு சொல்றாரு. அதில் வந்து எந்த ஒரு தம்பிக்கும் அறிவுரை சொன்னதில் என்ன இதில் என்ன தவறு இல்லை.
திமுக
கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறை, செயின் பறிப்பு, இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடந்த அந்த சம்பவம் நீங்கள் இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவமே ஒரு உதாரணம். இன்னைக்கு பெண் பிள்ளை பெற்றவர்கள் எப்படி தன்னோட பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க, காலேஜ் விட்டுங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ பிள்ளைகளை அனுப்பிட்டு என்ன அவங்க எப்படி அவங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மிகப்பெரிய, அது என்ன சொல்றது, திராவிட அரசு அப்படின்றது வந்து அது திருட்டு அரசியலை விட கற்பழிப்பு அரசு.
இந்த மாதிரி குற்றங்கள் வந்து எந்த காரணத்தால நடக்குதுன்னு?
இது மிக இதுக்கான காரணம் மது. முதல் காரணம் வந்து போதைப் பொருட்கள்.
போதைப் பொருட்களை வந்து தடை பண்ணனாவே இதை போன்ற குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு.
அஹ் சீமான் அவர்கள் வந்து இந்த பாலியல் குற்றங்கள் நடக்கிறதுக்கு தண்டனை வந்து அதிகமா இருக்கணும், அப்பதான் இந்த குற்றங்கள்லாம் குறையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சீமான் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் இது நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும். அதாவது உச்சபட்ச தண்டனை கிடைக்கும், சாதாரண தண்டனைலாம் கிடையாது. இவங்களுக்கு வந்து இந்த கோர்ட்டுக்கு போகிறது, வெளியில் வந்துடுறது, இந்த வழக்குக்காக போகிறது, வெளியில் வந்து அதை மாதிரி வழக்கு காலில் சுட்டு பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. காலில் தானே சுட்டிருக்காங்க. இது இது ஒரு மிகப்பெரிய தண்டனை தான். வாழ்நாள் முழுதும் அவங்களால எழுந்திருச்சு நடக்க முடியாது. வாழ்நாள் முழுதும் அவங்களால எழுந்திருச்சு நடக்க முடியாது. இதுவே மிகப்பெரிய உச்சபட்ச தண்டனை தான். இருந்தாலும் இன்னும் கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கும். நன்றி.